Praise Lord Holy Spirit. Happy man who is behind Jesus Christ. சந்தோஷமான மனிதன் இயேசுவின் பின்னால். இன்று ஆண்டவருடைய வார்த்தை. தோமா, என்னை கண்டதால் நம்பினாய், என்னை காணாமல் நம்பினோர் பேறு பெற்றோர் என்கிறார் ஆண்டவர். அஹ் இந்த வசனம் வந்து யோவான் அஹ், இருபது இருபத்தி ஒன்பதில் இருக்கிறது. அஹ் இந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு கொடுக்கிறார். ஆஹ் அதாவது என்னை காணாமல் ஆஹ் விசுவாசிப்போர், நம்புவோர் பேர் பெற்றோர். அப்போது அவருடைய ஆட்சிக்குள்ளே பிரவேசிக்க நாம் வந்து அவரை விசுவாசத்தோடு நம்ம அவரை தேடும்போது நம்மளுக்கு சகலவித நன்மையும் நமக்கு ஆண்டவர் மேலிருந்து நம்மளுக்கு கொடுப்பார். ஏன்னா ஆஹ் பரிசுத்தாவின் நமக்கு அனுப்பப்பட்டிருக்கார். பரிசுத்தாவின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ரோமர் பதினஞ்சு பதிமூணு. ஆஹ் இந்த வார்த்தை நிமித்தம் ஆஹ் ஆண்டவர் வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ பெரிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நம்மளுக்கு நிரப்புவார். ஸோ காணாமல் விசுவாசிப்போர் பேறு பெற்றோர். நாம் அந்த பேறு பெற்றோர்களாக இருக்கிறோம். ஸோ இதை நம்ம பெற்றுக்கொள்ள நாம் அவர் மேலே இன்னும் அதிகமாய் அவரை விசுவாசத்தோடு நம்பி நம்ம வந்து அஹ், முன்னேறி போக ஆண்டவர் நம்மளுக்கு அஹ், கிருபை செய்தருமாறு ஆண்டவரை வேண்டுவோம். Praise Lord Holy Spirit. Amen.